செங்கல்பட்டு காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. நான் MGR பேசுகிறேன் அப்படின்னு. அதை ஃபோன் எடுத்து டிஎஸ்பி கையும் ஓடல காலும் ஓடல. என்ன சார்? இல்லைப்பா, நேற்று ஒரு நபரை பார்த்தேன், அதாவது காவல்துறை அதிகாரி இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தார், அவர்கிட்ட நான் பேசணும்னு. ஐயோ, அவர் இன்றைக்கு வரவில்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியான்னு உடனே தலைவர் விசாரிக்கிறாரு. அந்த டிஎஸ்பி என்ன பண்ணுறாரு, சார் அந்த அதிகாரி ரொம்ப ரொம்ப தங்கமானவர், யாரிடமும் கையூட்டு பெறாதவர், முக்கியமாக புகைப்பழக்கம், மது பழக்கம், பீடா இதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதோடு மட்டுமல்லாமல் அவர் நாடகம், cinema இவற்றையெல்லாம் அறியாதவர் அப்படின்னு சொல்ல தலைவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் அந்த டிஎஸ்பி ஒன்று சொல்கிறாரு, சார் அவர் கல்யாண வயசில் மூணு பொண்ணுங்க இருக்கிறாரு, ஆனால் அதை கட்டி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஓ அப்படியா அப்படின்னாரு. அவரை நாளை காலை என்னுடைய ராமாவரம் வீட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்றாரு. உடனே டிஎஸ்பி என்ன பண்ணுறாரு, சார் சார் இருங்க சார், கான்ஸ்டபிளாக உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்ல எல்லோரும் ஒரு வார்த்தை பேசுகிறாங்க. அத்து